عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட முஅஜிசாத்துகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெயரை கொண்டு அழைக்கப்பட்ட பொழுது மரம் வந்ததையும், அவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் மேகங்கள் வந்ததை போன்று அந்த மரங்கள் வந்ததையும் இமாம் அவர்கள் நம்மிடத்திலே ஊமைப்படுத்தினார்கள். அதுக்கடுத்து சொல்றாங்க பாருங்க, அக்குசம்து, நான் சத்தியம் செய்கிறேன், நான் சத்தியம் செய்தேன், பில் கமரி, சந்திரனை கொண்டு நான் சத்தியம் செய்தேன். எப்படிப்பட்ட சந்திரன், எப்படிப்பட்ட நிலா தெரியுமா? அல் முன்ஷக்கி, பிளவுபட்ட நிலாவை கொண்டு, பிளவுபட்ட சந்திரனை கொண்டு நான் சத்தியம் செய்கிறேன். இன்ன நிச்சயமாக, லஹு அந்த பிளவுபட்ட சந்திரனுக்கு, இன்ன லஹு அந்த சந்திரனுக்கு, அந்த சந்திரனுக்கும், மின் கல்பிஹி அவருடைய, ரசூலுல்லாவுடைய, ஹி அப்படிங்கிறது ரசூலுல்லா, அவருடைய கல்பிலிருந்து நிஸ்பத்தன் தொடர்பு இருக்கிறது. இன்ன லஹு நிச்சயமாக அந்த சந்திரனுக்கு, மின் கல்பிஹி அவருடைய கல்பிலிருந்து நிஸ்பத்தன் ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அகுசம்து நான் சத்தியம் செய்தேன், பில் கமரி செய்கிறேன், பில் கமரி சந்திரனை கொண்டு சத்தியம் செய்கிறேன், அல் முன்ஷக்கி பிளவுபட்ட சந்திரனை கொண்டு நான் சத்தியம் செய்கிறேன். இன்னலகு நிச்சயமாக அந்த பிளவுபட்ட சந்திரனுக்கும், மின் கல்பிஹி அவருடைய உள்ளங்களிலிருந்தும் ஒரு தொடர்பு இருக்குது, நிஸ்பத் இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து சொல்றாங்க பாருங்க, மபரூரத்தல் கசமி, அவங்க பண்ற சத்தியம் எப்படி இருக்குதா? மபரூரத்தை களங்கமற்ற, அல் கசமி சத்தியம், சத்தியம் என்பது களங்கமற்றதாக இருக்குது. அதாவது அகுசம்து மபரூரத்தல் கசமி, களங்கமற்ற சத்தியத்தை கொண்டு நான் சத்தியம் செய்தேன். அந்த அகுசம்துவோட இது மேலும். இப்போ இவங்க சொல்றாங்க, இமாம் அவர்கள் சொல்றாங்க, களங்கமற்ற சத்தியத்தை கொண்டு நான் சத்தியம் செய்கிறேன். என்ன தெரியுமா? நிச்சயமாக பிளவுபட்ட சந்திரனுக்கு மத்தியிலும் அவர்களுடைய கல்புக்கு மத்தியிலும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து காபீர்கள் வந்து சொன்னாங்க, உங்களால என்ன முடியும், நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, நீங்க உண்மையான நபியாக இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது அற்புதத்தை எங்களுக்கு நிகழ்த்தி காட்டுங்க அப்படின்னு சொன்ன தருணத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரு கைகளையும் இப்படி வைத்து அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, சந்திரன் இப்படி பிளப்பதை போன்று அசைப்பார்கள், இஷாரா செய்வார்கள். அப்படியே வானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் என்பது பிளந்து விடும். இதை பார்த்த அந்த காபீர்கள் ஆ சூனியக்காரன் என்பதாக சொல்லிவிட்டு போவாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிட மாட்டாங்க. ஆனா நம்மளுடைய வரலாறுகளை நம்ம நிறைய ஹாக்கிம் போன்ற கிதாபுகள்ல பதிவு செய்யறாங்க. அந்த சந்திரன் பிளவுபட்டதை அந்த காபீர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த மூலைகளில் எல்லாம் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த நேரத்துல யாரெல்லாம் சந்திரனை பார்த்தார்களோ அவர்கள் எல்லாருமே பிளவுபட்ட அந்த சந்திரனை பார்த்தார்கள். நம்மளுடைய இந்தியாவில் இருந்து கூட சேரமான் பெருமாள் என்கின்ற ஒரு அரசர் கூட அந்த சந்திரனை பார்த்து அதற்கு பிறகு வணிகம் செய்ய வந்த சகாபாக்கள் இந்தியாவுக்கெல்லாம் வருவாங்க சகாபாக்கள் வணிகம் செய்வதற்காக. அவர்களிடத்திலே வந்து இந்த மாதிரி நான் ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன், அவங்களுடைய பாதிரியாக்கள் இடத்துல கேட்டாரு. அப்ப அவங்க எல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் சும்மா ஒரு பிரம்மையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சகாபாக்கள் அந்த இடத்துல வணிகம் செய்ய வந்திருந்தாங்க இல்லையா, அவங்கள்ட்ட நிறைய மாற்றத்தை அவர் பார்த்தாரு. ஏன் அப்படின்னா, முதல்ல சகாபாக்கள் வந்து அவங்களுடைய ஆரம்ப காலத்துல ஐயாமுல் ஜாஹிலியால இருந்தப்ப இந்தியாவுக்கு வணிகம் செய்ய வந்தப்ப அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு பொருள் எடுத்து வைப்பாங்க. எடுத்துட்டு வந்து அது ஒண்ணுமே இருக்காது, அந்த பொருள் ரொம்ப மட்டியான பொருளா இருக்கும். அதை கொண்டு வந்து பிரமிப்படைஞ்சு சொல்லி, இந்த பொருளை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமா, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி பிரமிப்பா சொல்லி கொடுப்பாங்க. அப்ப அப்படி சொல்லி பொய்யா வித்துக்கிட்டு இருந்த அந்த சகாபாக்கள், ரொம்ப இறுக்கமான உள்ளம் கொண்ட அந்த சகாபாக்கள், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த மன்னர் பாக்குறாரு, அவங்க அந்த பொருட்களுடைய உண்மை நிலையை குறித்து அவங்க என்ன பண்றாங்க சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த பொருளா, இந்த பொருள் இத்தனை காலம் வரைக்கும் உழைக்கும், இந்த மாதிரி பொருளை நீங்க இதுல வச்சீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரத்துல உறைஞ்சிரும், விருப்பம் இருந்தா வாங்கிக்கங்க என்பதாக சகாபாக்கள் அந்த நேரத்துல சொல்லி வைக்கிறாங்க. இப்ப இந்த அரபிகளிடத்துல இதை பார்க்கக்கூடிய அந்த சேரமான் பெருமாள் வந்து பார்த்துட்டு கேட்கிறாரு, என்ன நீங்க வந்து இப்படி அதிசயமா நீங்க மாறி இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது அப்படின்லாம் சொல்லிட்டு, எங்களுடைய மந்திரிகள் எல்லாம் உங்களை எந்த ஒரு குறையும் சொல்றது இல்லையே, நீங்க இப்ப நல்லவங்களா மாறிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இந்த விஷயத்தை எடுத்து சொல்றாரு. ஒரு நாள் நான் இருந்தேன், சந்திரன் இந்த மாதிரி பிளவுபட்டதை நான் பார்த்தேன் அப்படிங்கிறத அவர் சொன்ன போது அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, அப்படியா, உண்மையிலேயே நீங்க அதை பாத்தீங்களா, அது ஒண்ணும் இல்ல, எங்களிடத்துல வந்திருக்க எங்களுடைய உண்மையான உத்தம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த காபீர்களுக்கு அவர்கள் நிகழ்த்தி காட்டிய அதிசயம் தான் இது என்று சொன்ன உடனே சேரமான் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த சகாபாக்களோடு சேர்ந்து கப்பலிலே அவரும் அனுப்பி வைக்கப்பட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரிலே போய் பார்த்து அவர்களுக்காக இந்த இந்தியாவில் இருந்து ஒரு ஹதீஸ்ல வந்து என்ன பண்றாங்க, ஊறுகான்னு சொல்றாங்க, சில பேர்கள் வந்து என்ன பண்றாங்க, இஞ்சின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் கொண்டு போய் ரசூலுல்லாஹிற்கு அன்பளிப்பாக கொடுத்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த அன்பளிப்பை வாங்கி அதை தன்னிடத்திலிருந்து சகாபாக்களுக்கும் அதை பங்கிட்டு கொடுத்து தானும் உண்டார்கள் என்பதாக ஹாக்கிமிலே பதிவு செய்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அங்கிருந்து அவருக்கு கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறாங்க. அவரும் முஸ்லீமாக மாறி சகாபியாக மாறுகிறார். பின்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், என்னுடைய நாட்டுக்கு நீங்க உங்களுடைய சகாபாக்களை அனுப்பி வைங்க, இந்த மார்க்கம் புனிதமானதாக இருக்குது, என்னுடைய மக்களுக்கு நான் இதை நான் போதிக்கிறேன், அதற்கு உண்மையான நல்ல சகாபாக்களை அனுப்பி வைங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சில சகாபாக்களை அனுப்பி வச்சாங்க. அந்த சேரமான் பெருமான் அந்த இடத்துல கடல்ல இருந்து வரக்கூடிய வழியில் அவர் இறந்து போனாரு. அவருடைய கடிதத்தை கொண்டு போய் மக்களிடத்திலே காட்டிய பொழுது மக்கள் எல்லாம் அவருடைய கடிதத்தை நம்பி இஸ்லாத்தையும் ஏற்றார்கள். சேரமான் பெருமானினுடைய நினைவாக கேரளாவில் இருக்கக்கூடிய மலபாரிலே கட்டி வைக்கப்பட்ட சேரமான் பெருமான் என்ற பள்ளிதான் இந்தியாவிலே கட்டப்பட்ட முதல் முதலான பள்ளி. இன்று வரையிலும் அது நமக்கு சாட்சியாக இருக்கிறது என்பதாக நமக்கு சொல்றாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மன்னர் அவர் ரசூலுல்லாவுடைய கரம் பிடித்து இஸ்லாமானார். அந்த சந்திரன் பிளக்கப்பட்டதா. இப்ப இவங்க சொல்றாங்க பாருங்க, அந்த சந்திரன் பிளக்கப்பட்டது இருக்கு இல்லையா, அதற்கும் ரசூலுல்லாவினுடைய கல்புக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது. ரசூலுல்லாவுடைய கல்புக்கு என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதிவிடுறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கல்பும் பிளக்கப்பட்டது. சந்திரன் எப்படி பிளக்கப்பட்டதோ அவர்களுடைய கல்பு கூட பிளக்கப்பட்டது. அம்மா ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா, ஹலீமத்து சாதியா அவர்களிடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறு பிராயத்திலிருந்து அவங்களை அனுப்பி வைக்கிறாங்க அம்மா ஆமினா அம்மா. அந்த காலத்துல அரபிகளிடத்துல இருந்த வழக்கம். அப்ப அம்மா ஹலீமா அம்மா பால் கொடுக்கிறாங்க. ரசூலுல்லாவினுடைய பால்குடி தாயாக அவர்கள் இருந்தாங்க. அப்படி ரசூலுல்லாவை 5 வயசு வரைக்கும் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க கூட நிறைய குழந்தைகளும் இருப்பாங்க. மக்காவில் அந்த வழக்கம் இருந்தது. அதற்கு பிறகு அந்த குழந்தைகள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, ஒரு தோட்டத்துக்கு சென்றுட்டு ஓடிட்டு போயிட்டு வருவாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆடுகளோடு மேய்ஞ்சி விளையாண்டுட்டு அவங்க வரக்கூடிய வழக்கம் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதோட போறாங்க. அங்க போய் அந்த ஆடுகள் மேய்க்கிற இடத்துல நின்று பாக்குறாங்க. பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு 2 பேரு வெள்ளை அபா அணிந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள படுக்க போட்டு அவர்களுடைய இருதயத்தை பிளந்து அதிலிருந்து கருப்பு கலரில் ஏதோ ஒன்றை தூக்கி எறிஞ்சார்கள். இதை அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் பார்த்து அம்மா ஹலீமா அம்மாவிடத்திலே வந்து சொன்னார்களாம், இந்த மாதிரி இவங்க வந்திருந்தாங்க, யாரோ 2 பேர் வந்து இவருடைய இந்த பிள்ளையுடைய வயிறு நெஞ்சை பிளந்து ஏதோ உள்ள இருந்து எடுத்து தூக்கி போட்டாங்க, இதை நாங்க பார்த்தோம் என்பதாக அவங்க சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்விடத்துல ஓடி வந்து கேட்கிறாங்க, ஹலீமா அம்மா என்ன ஆச்சு என்ன ஆச்சுப்பா உனக்கு அப்படின்னு கேட்டப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த மாதிரி 2 பேர் வந்தாங்க என்கின்ற விஷயத்தை சொன்னாங்க. அப்போ ஹலீமா அம்மா அந்த காலத்துல ஒரு ஐயாமுல் ஜாஹிலியா இல்லையா, அந்த காலத்துல என்ன ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, இந்த மாதிரி ஏதாவது பேய் பிசாசுகள் வரும் அந்த மாதிரி. அப்போ அம்மா ஹலீமா அம்மா என்ன பண்றாங்க, இந்த மாதிரி விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஏதாவது பேய் பிசாசுகள் வந்திருக்குமே என்று பயந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கூடிய விரைவிலே அவங்களுடைய அம்மா ஆமினாவிடத்திலே கொண்டு போய் விட்டார்கள். இதை அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பார்த்தார்கள் என்பதை 3 தடவை பிளந்தப்பட்டுச்சு. ரசூலுல்லாஹ் மேராஜுக்கு போறதுக்கு முன்னாடி கல்பு பிளக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த இடத்துல முதலாவது தடவை பிளக்கப்பட்ட இந்த கல்பு பிளக்கப்பட்டதையே இமாம் அவர்கள் குறிக்கிறாங்க. இந்த கல்பு எப்படி பிளக்கப்பட்டதோ ரசூலுல்லாவினுடைய அந்த முஅஜிசாத்தின் காரணமாக சந்திரனும் பிளக்கப்பட்டது. இந்த பிளக்கப்பட்டது என்கின்றதுக்கு இந்த ரெண்டுமே தொடர்புடையதாக இருக்குதுன்னு சொல்றாங்க. அபரூரத்தல் கசமி, சத்தியம், கலங்கமற்ற சத்தியத்தை கொண்டு நான் சத்தியம் செய்கிறேன் என்பதாக இமாம் அவங்க நமக்கு சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்து பாருங்க 76வது பைத்துல, வமன் ஹவல் காரு மின் கைரி வ மின் கரமின் ஃபகுல்லு தர்ஃபின் மினல் குஃபாரி அன்ஹு அமி. வமன் ஹவா, வமன் ஒருவர், ஹவா இணைத்து கொண்டது, ஒருவரை இணைத்து கொண்டது. எவரையோ நிறைய பேர்கள் அப்படின்னு கூட குறிச்சிக்கலாம், ரெண்டு பேரை வச்சுக்கோங்களேன். வமன் ஹவா ஒருவர்களை இணைத்து கொண்டது. அல் காரு எது இணைத்து கொண்டது? குகை என்பது இணைத்து கொண்டது. மின் ஹைரின் சிறந்தவரிலிருந்து ஒருவரான, சிறந்தவரிலிருந்து ஒருவரானவரை குகை என்பது இணைத்து கொண்டது. வமன் ஹவா ஒருவரை இணைத்து கொண்டது. அல் காரு அந்த குகை என்பது இணைத்து கொண்டது. மின் ஹைரின் சிறந்தவரிலிருந்து ஒருவரான. வமின் கரமின் மேலும் கொடுப்பதிலிருந்து, கொடையாளியில் இருந்து. இந்த இடத்துல கரமி அப்படின்னா என்னது? கொடையாளியில் இருந்து ஒருவரான அவரையும் குகை என்பது இணைத்துக் கொண்டது. ஹைரின் மின் ஹைரின்ங்கிறதுல ரசூலுல்லாவை குறிக்கிறாங்க இமாம் அவர்கள். கரமின் என்பதில் கொடையாளி என்பதில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள குறிப்பிடுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காண்டி தன்னுடைய செல்வங்கள் அல்ல, தான் பெற்ற பிள்ளைகளை கூட அவர்கள் இழக்க தயாராக இருந்தார்கள். தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களை கூட அவர்கள் இழக்க தயாரா இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை குறித்து ஹைர் என்ற வார்த்தையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை குறித்து கரம் என்கின்ற வார்த்தையும் சேர்த்து சொல்றாங்க. அந்த குகை என்பது ரசூலுல்லாவையும் அபூபக்கரையும் இணைத்துக் கொண்டது. அந்த குகையினுடைய பெயர் என்பது தௌரு குகை என்பதாக சொல்றாங்க. ஒமன் ஹவல் காரு மின் கைரி ஒமின் கரமின், கொடையாளியில் இருந்தும் சிறந்தவரில் இருந்தும் கொடை என்பது குகை என்பது அவர்களை இணைத்துக் கொண்டது. ஃபகுல்லு தருஃபின், எனவே ஒவ்வொரு பார்வையும், ஃபகுல்லு ஒவ்வொரு தருஃபின் பார்வையும், மினல் குஃபாரி காபீர்களிடத்திலான காபீர்களின் ஒவ்வொரு பார்வையும், காபீர்களின் ஒவ்வொருவருடைய பார்வையும் அன்ஹு அதை பார்ப்பதை விட்டும், அந்த ரசூலுல்லாவையும் அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க இல்லையா, அந்த இடத்தை பார்ப்பதை விட்டும் அமி அவர்கள் குருடர்களாக ஆகிவிட்டனர். ஃபகுல்லு தர்ஃபின் மினல் குஃபாரி அன்ஹு அமி, ரசூலுல்லாவையும் அபூபக்கரையும், சிறந்தவரான ரசூலுல்லாவையும் கொடையாளியான அபூபக்கரையும் இணைத்து கொண்ட அந்த குகையானது, எனவே அந்த காப்பீர்களுடைய பார்வை என்பது அந்த குகையிலே அவர்கள் இருப்பதை பார்ப்பதை விட்டும் குருடர்களாக மாற்றிவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்யற நேரத்துல அந்த குகையில போய் இருந்த சம்பவத்தை இந்த இடத்துல இமாம் அவங்களுக்கு குறிக்கிறாங்க.